ஓம் சரவண பவ. நினைத்ததை நடத்தி தரக்கூடிய தைப்பூசத்தில் எப்படி விரதம் இருக்கிறது, எப்படி முருகனை வழிபடுறது, வேல் வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர்றனால தான் நம்ம தைப்பூசமாக கொண்டாடுறோம். தைப்பூச திருநாளில் இந்த வருடம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாந்தேதி வருது. அதுவும் செவ்வாய்க்கிழமை வருது. ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் நினச்சது என்னன்னு நினச்சிங்களோ, எனக்கு முருகா எனக்கு குழந்த வர வேணும், எனக்கு தொழிலில் முன்னேற்றம் வேணும், நான் இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் நான் நல்லா இருக்கணும், இந்த தைக்கு இப்போ தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற மணிக்கு எனக்கு தை பிறந்த பிறகாவது எனக்கு நல்ல வழி பிறக்கட்டும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நாற்பத்தெட்டு நாள், இருபத்தோரு நாள், பதினோரு நாள், ஆறு நாள் விரதம் எல்லாமே நம்ம இருக்கலாம். எல்லாருமே இருக்க ஆரம்பித்து ஓரளவுக்கு எல்லாருமே அதை கொண்டு வந்துட்டாங்க. பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம தைப்பூசத்துக்கு இன்னும் ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி இன்னையிலேருந்து ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. அப்படிங்கும்போது எவ்வளோக்குள்ள நம்ம விரதம் இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா தை தை மாதம்தான் முருகருக்கு வேல் வழங்கிய நாள். வேலோட எல்லா சிறப்புகளுமே இந்த தை மாதம் நம்ம அந்த கொண்டாடுற தைப்பூசம் அன்னைக்கு தான். சஷ்டிக்கு நம்ம வந்து ஆறு நாள் விரதம் மட்டும்தான் இருப்போம். ஆனால் தைப்பூசத்துக்கு நம்ம நாற்பத்தெட்டு நாள் நம்ம விரதம் இருக்கோம். எப்படி ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு நம்ம ஒரு நாற்பது ஒரு மண்டலம் விரதம் இருந்து நம்ம ஐயப்பனை போய் பார்த்துட்டு வரோமோ அதே மாதிரி தான் முருகனுக்கும். அன்னைக்கு தான் முருகருக்கும் வள்ளிக்கும் திருமணமும் நடந்த நாள். அதனால் கணவன் மனைவி ஒற்றுமை வேணும். எனக்கு அன்னைக்கு எல்லா விஷயமே நம்ம நினச்சது எதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கமோ அது எல்லாமே நடக்கணும்னு நினை எல்லாத்தையுமே நம்ம அன்னைக்கு நம்ம பண்ணலாம். காலையில் நம்ம ஒரு ஆறு நாள் விரதம் இருக்கோன்னா ஆறு நாளுமே ஆறு தீபம் போட்டு நம்ம வழிபாடு பண்ணலாம். இல்லை என்னையால் ஆறு நாள் விரதம் இருக்க முடியாதுங்கிறவங்க கூட சாயங்காலம் நீங்கள் எப்பவும் போல் குளிச்சுட்டு விளக்கேற்ற ஆரம்பிக்கிறீங்கன்னா சாயங்காலம் ஒரு நல்ல நேரமாக பார்த்து நீங்கள் விளக்கேற்றிக்கலாம். ஆறு விளக்கு அகல் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ வேல்லையே ஆறு விளக்கு சேர்ந்த மணிக்கு வந்திருக்கு. ஆனால் அகல் விளக்கு ஏற்றுறது தான் ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் ஆறு விளக்கையுமே நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி சாயங்காலம் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் நம்ம ஏழு மணிக்குள்ளே நம்ம அந்த விளக்கை ஏற்றி நம்ம முருகனை வழிபாட்டு வழிபாடு பண்ணிக்கலாம். வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு திருப்புகழ், வேல் வேல்மாறல் அந்த மாதிரி எது உங்கள்கிட்ட இருக்கோ, கந்தசஷ்டி கவசம் அந்த மாதிரி எதுனாலும் நம்ம படிச்சுட்டு அந்த ஆறு விளக்கு எரியிற வரைக்கும் நம்ம முருகனை மனமுருகி வேண்டிட்டு எனக்கு இதெல்லாம் நடக்கணும், எனக்கு நீங்கள் எல்லாத்தையும் நடத்தி தாங்கன்னு கேட்டாலே முருகர் எல்லாமே செய்வார். இப்போ நம்ம அந்த ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு ச தைப்பூசம். அதனால் திங்கட்கிழமை சாயங்காலத்துக்குள்ளே வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பொருள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருவோம். வச்சுட்டு எல்லா பூஜை பொருளுக்கும் சந்தன குங்குமம் எல்லாமே வச்சு பூஜை அறையில் வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் சீக்கிரமாக ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கே நீங்கள் எந்திரிச்சிடலாம். எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு புது ட்ரெஸ் ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு நீங்கள் அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம விரதம் இருக்க போகிறோம். அதனால் பூஜை அறைக்கு போய் முருகருக்கு விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கு பிறகு வேலுக்கு நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். வேல் அபிஷேகம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பால், தயிர், பன்னீர், தேன், விபூதி இது மாதிரி நம்ம நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். வேலுக்கு அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு ஃபுல்லாக சாமி ரூம் ஃபுல்லாகவுமே நம்ம என் சூடம் எல்லாமே காமிச்சிட்டு அன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம விரதம் இருக்க போகிறோம். பால் பழம் ரெண்டு மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை நான் அன்றைக்கி ஃபுல்லாகவுமே நான் முருகருக்காண்டி என்னை முழுசாக அர்ப்பணித்து நான் விரதம் இருக்க போகிறேன்னு நினைக்கிறவங்க அன்றைக்கி ஃபுல்லாமே எதுவுமே சாப்பிடாம நம்ம ஃபுல்லாமே விரதம் இருக்கலாம். ஃபுல்லாக விரதம் இருந்து முடிச்சுட்டு சாயங்காலம் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலில் போய் நம்ம வழிபாடு பண்ணிட்டு வந்து சாயங்காலத்துக்கு மேலே நம்ம விரதம் முடிச்சுக்கலாம். சாயங்காலம் விரதம் முடிக்கிறது எப்படின்னா, சாயங்காலம் நம்ம இதே மாதிரி பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கி வச்சுட்டு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலும் கருப்பு கொண்ட கடலையும் வைக்கணும். செவ்வரளி மாலை கண்டிப்பாக முருகருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது செவ்வரளி மாலை தான். நீங்கள் அது போட்டு வழிபடும்போது கண்டிப்பாக முருகர் நம்மளுக்கு ரொம்ப நினச்சது உடனே நம்மளுக்கு கிடச்ச மணிக்கு நம்மளுக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நீங்கள் ஃபுல்லாக வ விளக்கேற்றி எல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி ஒரு சாயங்காலமும் உட்காந்து வேல் ப வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் இது மாதிரி எல்லாமே நீங்கள் ப படித்து முடிச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம நைவேத்தியமாக வச்சுருக்கிற அந்த சர்க்கரை பொங்கலையும் சுண்டலையும் சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கிடலாம். இது மாதிரி நம்ம தொடர்ந்து ப அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு நினச்சது எல்லாமே நடக்கும். முருகர் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளுக்கு கேட்கணுங்கிறத விட அவரே நம்மளுக்கு எல்லாத்தையுமே தந்துடுவார். அதுதான் உண்மை. முருகரை நினைக்கணும், முருகரை வேண்டிக்கணுங்கிறது தான் அவரை வந்து நம்ம நினைக்கணுங்கிறத மட்டும் தான் அவர் எதிர்பார்க்குறது. நம்ம நினச்ச உடனே நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றவர் தான் முருகர். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம நம்ம மனசை நம்ம உடம்பை வருத்தி நம்ம விரதம் இருக்கணும்லாம் கிடையாது. நம்ம முருகரை நினச்சி வேண்டி மனமுருகி நம்ம முழு பக்தியும் அவர்கிட்ட காமிச்சாலே போதும், நம்மளுக்கு கண்டிப்பாக நினச்சது எல்லாமே நடக்கும். தைப்பூசம் அன்னைக்கு நமக்கு எல்லாத்துக்குமே நம்ம நினச்சது எல்லாமே நடக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நானும் உங்களுக்காண்டி முருகரை வேண்டிக்கிறேன். முருகரோட முழு அருளும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே முருகரை வேண்டிக்குவோம். நீங்களும் முருகர் எனக்காண்டியும் வேண்டிக்கோங்க.